அடிப்படையில் பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஆ முனிரத்னம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோளிங்கர் தொகுதி உட்பட்ட காவிரிப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் சக்கரம்பாடி பால பாலாற்றில் குறுக்கே தடுப்பணை செக் டேம் கட்டி தந்தால் அங்கு ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலப்பரப்பு உள்ளது. சுமார் பதினாலாயிரம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட கிணற்று நீர் பாசனம் அதிகரிக்கும். எனக்கு எனவே இந்த இந்த நிதியாண்டிலே இந்த தடுப்பணை மாண்புமிகு முதல்வர்களும் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் ஒப்புதலோடு கட்டித்தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் குறிப்பிட்ட அந்த தடுப்பணை பாலாற்றின் குறுக்கே ஐநூற்றி நாற்பத்தி ஆறு மீட்டர் நீளமும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் உயரமும் பதினாலு புள்ளி நாற்பத்தி ஆறு மில்லியன் கன அடி கொள்ள கொண்ட ஒரு தடுப்பணை அமைக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே முடிவு செய்யப்பட்டு அறுபது கோடி மதிப்பீடும் தயார் செய்யப்பட்டது. ஆனால் நிதி நிலைமை இடம் தரவில்லை. ஆகையினால் இந்த முறை நிதி நிலைமை பரிசீலிக்கப்படும். இடம் தந்தால் உடனே எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் முனிரத்னம்.
மேலும் சோளிங்கர் தொகுதி நெமிலி ஒன்றியத்தில் உள்ள மகேந்திரவாடி ஏரியிலிருந்து வரும் உபரி நீர் கொசஸ்தலை ஆற்று வழியாக கடலில் சென்று கலக்கிறது. இதை தடுத்து வெளிதாங்கபுரம் என்ற இடத்தில் ஒரு தடுப்பணை கட்டினால் சுமார் நாற்பது நானூற்றி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். ஆகவே இங்கும் ஒரு தடுப்பணை கட்டித்தர மாண்புமிகு பேரவைத் தலைவராக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே ஏராளமான தடுப்பணை உங்கள் ஊரில் இருக்கிறது. இந்த உத்தேச தடுப்பணைக்கு மேற்புறம் பதினோரு கிலோமீட்டர் தூர தொலைவில் திருப்பாக்கடல் வடவூர் இடையே நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் கோடி மதிப்பீட்டில் தரைக்கீழ் தடுப்பணை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த நீங்கள் தாங்கள் குறிப்பிடுகிற இந்த தடுப்பணைக்கு மேல்புறம் இருபது மீட்டர் தொலைவில் பாலாறு அணைக்கட்டு உள்ளது. இது அணைக்கட்டு உள்ள புனரமைக்க இந்த ஆண்டு இருநூறு கோடி ரூபாய் முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். இந்த உத்தேச தடுப்பணைக்கு கீழ்ப்புறம் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் பழைய சீவரமுடைய தடுப்பணை இருக்கிறது. இருப்பினும் இத்தனை தடுப்பணைக்கிடையே இந்த தடுப்பணையும் கேட்கிறீர்கள். நிதி நிலைமைக்கு ஏற்ப பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பன்னீர்செல்வம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மயிலாடுதுறை மாவட்டம் அளக்குடி அளக்குடிக்கும் கடலூர் மாவட்டம் திருக்கழிப்பாலைக்கும் கொள்ளிடம் ஆற்றில் கடல் கடல் நீர் உட்புகா வண்ணம் நீண்ட நாட்களாக தடுப்பணை பட்டு கட்டுகிற பணி பரிசீலனையில் இருந்து வருகிறது. எனவே அந்த பணி எப்போது நிறைவேற்றி கொடுக்கப்படும் எனும் தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் அளக்குடி கிராமத்திற்கும் கடலூர் மாவட்டம் திருக்கழிப்பாலைக்கும் இடையில் கொள்ளிடம் ஆற்றில் கடல் நீர் உட்புகா வண்ணம் தடுப்பணை கட்டுகிற பணி நீண்ட நாட்களாக பரிசீலனையில் இருந்து வருகிறது. அது எப்போது நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நீண்ட நாட்களாக கட்டுகிறோம் என்று சொன்னால் அதை உறுதியாக கட்டுகிறோம் என்று பொருள். அது உள்ளபடியே விரைவில் கட்டப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி. கடலூர் மாவட்டம் வெள்ளாற்றில் கடலில் உட்புகுந்து சேத்தியாத்தோப்பு, புவனகிரி பேரூராட்சி உட்பட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிராமங்கள் புவனகிரி, சிதம்பரம் வட்டங்களில் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறி குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் பயனற்ற நிலையில் உள்ளது. எனவே பூ ஆதிவராகநல்லூர் கிராமத்தில் வெள்ளாற்றின் குறுக்கே தடுப்பணை அமைத்து தர அரசு முன்வருமா என்று மிக முக்கியமான இந்த பணியை உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் நான் கேட்டிருக்கிறேன். அதிலேயும் பரிசீலனையில் உள்ளதாக தெரிவித்திருக்கிறீர்கள். இந்த ஆண்டு அந்த தடுப்பணை கட்டப்படுமா என்பதை தங்கள் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பொதுவாக கடலோர பகுதியிலெல்லாம் கடல் நீர் உட்பகுதியிலே புகுந்து குடிநீரை உப்பு நீராக மாற்றியிருக்கிறது. இது தஞ்சை மாவட்டத்திலிருந்து எல்லா பகுதிகளுக்கும் தற்பொழுது ஒதுங்கி இருக்கிற இவர்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த தடுப்பணைக்குரிய விவரத்தை எழுதி கொடுத்தால் இந்த ஆண்டு நான் அதை அதிகாரிகளோடு கலந்து பேசி அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
விநாயகன் நான்கு. மாண்புமிகு உறுப்பினர் திரு ரா இளங்கோ, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு.